ஓம் நமச்சிவாயம் நாராயண நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. சனிபெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இந்த வீடியோ காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சனியுடைய பெயர்ச்சி காலம் 2.5 ஆண்டுகள். மேசராசிக்கு விரயச்சனியாக 12ஆம் இடத்து சனியாக வருகிறார். 7.5 சனியின் முதல் சுற்று சனி விரயச்சனி. அப்போ மேசராசிக்கு விரயச்சனியால் என்ன பலன்கள் நடக்கும்? சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்கு 10க்கும் 11க்கும் உடையவர். 10ஆம் இடங்கிறது தொழில், வியாபாரம், உத்தியோகம், ஜீவனம். நம்ம தொழில் அடைந்தால் தான் பொருளாதாரம் முன்னேறும். 10ஆம் இடங்கிறது தொழில் ஸ்தானம். 11ஆம் இடங்கிறது அபிலாசைகள், இரண்டாம் திருமணம், இந்த மாதிரி மூத்த சகோதரி உறவுகள், இவர்களெல்லாம் குறிக்கக்கூடியது. நமக்கு எது நினைத்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடியங்கிறது 11ஆம் இடம் லாபஸ்தானம். இரண்டு நல்ல ஆதிபத்தியமுடைய சனி பகவான் பாவக்கிரகமாக இருந்தாலும் சுபர் வீடான மீன ராசி குருவுடைய வீட்டுக்கு போகிறார். குரு பகவான் முழுமையான சுபர் நட்பு கிரகம். 2025 வருகிற மார்ச் 30ஆம் தேதி அவர் இடம்பெயர்ச்சியாகிறார். சுமார் 2.5 ஆண்டு காலம் சனி பகவான் அந்த மீன ராசியில் இருப்பார். 7.5 சுட்டியின் முதல் சுற்று சனியாக விரயச்சனியாக வருகிறார். அப்போ இந்த விரைய 2.5 வருஷம் எப்படி இருக்கும்? சுப விரயமாக மாற்றிக்கிடுங்க. பணம் இருக்கிறது, வீடு கட்டுங்க. மிகுதியான பணம் இருக்கிறது, குழந்தைகள் திருமணம் பண்ணுங்க. உங்களுக்கு திருமணமாகவில்லையா, திருமணம் செலவு பண்ணுங்க. குழந்தைகளை வெளிநாட்டில் போய் நல்லா படிக்க வைக்க போகிறேன், படிக்க வைங்க. சுப விரயங்கள்ங்கிறது இதுதான். சுப விரயம், சுப விரயம், சுப விரயம். அசுப விரயங்கிறது கடன் கொடுத்த வட்டிக்கு ஆசைப்பட்டு தெரியாத நபர்கள் நைஸாக பேசி எல்லாத்தையும் வாங்கிவிட்டார்கள். பங்குச்சந்தையில் இவ்வளோ போட்டால் எனக்கு அவ்வளோ கிடக்கும், இரட்டிப்பாக கிடைக்குன்னு ஆசை வார்த்தை கூறி நிறைய பணத்தை ஏமாந்துட்டேன். இதெல்லாம் அசுப விரயம். இந்த மாதிரி அசுப விரயம் தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் நடக்க வாய்ப்புகள் உங்களுக்கு மிகுதியாக உள்ளது. கவனமாக இருந்தால் அசுப விரயங்களை குறைத்து கொண்டு சுப விரயங்களை நீங்கள் பண்ணிக்கொள்ளலாம்.
அப்போ சனி பகவான் என்ன செய்வார்னா 11 குடைவர் லாபங்கள், அபிலாசைகள், நிறைய லாபங்களை தூண்டுவார், அபிலாசைகளை தூண்டுவார். ஆசையை தூண்டி படுகொலியில் தள்ளக்கூடிய சனி பகவான் காத்திருக்கிறார். கவனமாக இருங்க. சேமிப்பெல்லாம் கரைய வைப்பார். சுபவிரயமாக மாற்றிக்கிடுங்கன்னு சொன்னால் அதில் மாற்றிட்டீங்கன்னா சனி பகவான் தரும் துன்பங்கள் ஓரளவு உங்களுக்கு பெரிய கெடுபலங்களை தராது. அதிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். அசுப விரயம் எப்படி நடக்கும்? தெரியாத நபர்களுக்கு கடன் கொடுக்கிறது, முன்ஜாமீன் கையெழுத்து போடுறது, பெரிய கொடுங்க, தொகையை கொடுங்க, இரட்டிப்பாக வட்டி தருகிறேன், பங்குச்சந்தையில் கொடுங்க அப்படிங்கிறதெல்லாம் பண்ணுறது. இதெல்லாம் தயவு செய்து இந்த 2.5 வருஷ காலம் ஒத்தி வைங்க. மேசராசி என்பர்களே துடுக்காக வேகமாக நல்ல செயல்படக்கூடிய செயல்திறன் மிக்க மேசராசி என்பர்களே, உங்களுடைய செயல் வேகம் விவேகமாக இருக்கட்டும். முடிவு எடுக்கிறதுல திறன்பட அமைதியாக ஆலோசனை பண்ணி முடிவெடுக்க. எந்த பெரிய விஷயங்களை எடுத்தாலும் சிந்தித்து அனுபவபூர்வமாக சிலவருடைய நபரிடம் ஆலோசனை கேட்டு அந்த முடிவை எடுத்துக்கிடுங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லது. 11ஆம் இடத்ததிபதினால உங்களுக்கு லாபங்கள் நிறைய கிடைக்குன்னு உங்கள் மனதில் ஆசையை தூண்டி படுகொலியில் தள்ளி உங்களுடைய சேமிப்பை கரைய வைக்கக்கூடிய காலங்கள் இது. சுபவிரயமாக மாற்றிக்கிட்டேன்னா ஒன்றுமே இல்லை. வீடு கட்டிட்டேன், ஒரு இடம் வாங்கி போட்டுட்டேன், குழந்தைகள் திருமணம் பண்ணி வச்சுட்டேன், குழந்தைகள் மேல் படிப்புக்கு நல்லா படிக்க வச்சுட்டேன் அப்படின்லாம் சுபவிரயம். அதெல்லாம் எந்த மாற்றுக்கு அதில் நல்லது, உங்களுக்கு எதிர்காலத்துக்கு நல்லது. அசுபவிரயங்கள் என்னதுன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. தொழில்காரகன் 12இல் இருக்கிறார். அப்போ தொழில், ஜீவனம், அரசாங்க உத்தியோகம், தனியார் உத்தியோகத்தில் வேலையில் கவனமாக இருங்க. வேலை மட்டும், வேலை தொழில் இல்லை ரொம்ப கவனமாக இருங்க. வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் மேல் அதிகாரியுடைய உங்களுக்கு தொல்லைகள் இருந்தாலும் அனுசரித்து அரவணைத்து போக கற்றுக்கொள்ளுங்கள். இருக்கிற வேலையை விட்டுட்டு பெரிய லெவலில் மற்ற வேலைகளுக்கு நீங்கள் செல்ல வேண்டாம். இருக்கிற வேலையை மட்டும் தக்க வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா 12ஆம் இடத்து 10ஆம் அதிபதி 12ஆம் போகும்போது ஆசையை தூண்டி இதை விட அதிகமாக சம்பளம் கிடைக்குன்னு நல்ல வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு முயற்சி பண்ண வேண்டாம். 12ஆம் இடங்கிறது அயல் பிரதேசம், வெளிநாடு, வெளிமாநிலத்தை சொல்லலாம். சனி பகவான் 12ஆம் இடத்துல போகிறது சுபர் வீட்டில் போனாலும் வெளிநாடு வெளிமாநிலம் போகிறதுக்கான ஆசைகள் நிறைய இருக்கும். பாஸ்போர்ட் விசாலாம் கரெக்டாக இருக்கிறதா, வெளிநாட்டு ஏஜெண்ட்டு உண்மையாக நல்ல ஏஜெண்டா, அந்த வெளிநாட்டில் உண்மையாக வேலை அந்த கம்பெனியில் இருக்கிறதா, அந்த கம்பெனியில் நம்ம அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கரெக்டாக இருக்கிறதா, அந்த கம்பெனி உண்மையான கம்பெனியா, நமக்கு சம்பளம் பேசின சம்பளத்தை தருவாங்களா, விசா பாஸ்போர்ட்லாம் கரெக்டாக இருக்கிறதா என்று உறுதியாக 100 விழுக்காடு உறுதிப்படுத்தி கொண்டு வெளிநாடு வெளிமாநிலம் செல்லுங்கள். 12ஆம் இடத்தில் சனி இருக்கிறது. விரயத்தை ஆசையை தூண்டி அங்கே போயிட்டோன்னா அங்கே வேலையும் இல்லை, சும்மா தான் வந்தேன், டூரிஸ்ட் விசாவில் தான் வந்தேன், பாஸ்போர்ட்டு எல்லாமே போலியாக இருக்கிறது, விசா போலியாக இருக்கிறது, கம்பெனியே போலி அப்படின்னா நீங்கள் திருப்பி தான் வரணும். நீங்கள் ஏஜென்ட்டை கொடுத்த துட்டு உங்களுக்கு திருப்பி வராது. இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குனால இந்த வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய மேசராசி அன்பர்கள் கவனமாக எல்லா விஷயத்திலும் ஆராய்ந்து அதில் உண்மைத்தனை இருக்குதா என்பதை பார்த்து கொண்டு வெளிநாடு செல்லுங்கள். அப்போ மற்ற விஷயங்கள் என்ன செய்வார்? 11ஆம் இடம் மூத்த சகோதரருடைய உறவுகள் நல்லா இருக்கும். அவர்கள் மூலம் உங்களுக்கு பொருளாதாரத்தில் சின்ன சிக்கல்களும் அவர்கள் நிறைய உங்கள்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் கொடுத்து கொடுத்தாலும் திருப்தி அடையாத மூத்த சகோதரருடைய உறவுகளாக இருக்கும். 11ஆம் இடம் லாபஸ்தானம். அப்போ லாபஸ்தானம் 12ல் போகும்போது எவ்வளோ லாபங்கள் எவ்வளோ வருமானம் வந்தாலும் விரயத்துக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறனால விழிப்புடன் செயல்படுங்க. பணம் சேமிப்பு எல்லாத்திலும் கவனமாக இருங்கள். எப்படி விரயம் நடக்கும்? ஏழரை சுட்டியில் 12ஆம் சனியாக வருகிறாரே, அவர் விரய சனியாக வருகிறாரே, எப்படி விரயம் நடக்கும்? வீடு கட்ட போகிறீங்களா? வீடுல நல்ல மனை இருக்கிறதா? பத்திரங்கள் கரெக்டாக இருக்கிறதா? நல்ல கான்ட்ராக்ட் நல்ல இன்ஜினியரை நம்ம அமர்த்தி விட்டோமா? மற்ற பொருட்கள்லாம் தரமாக இருக்கிறதா? பார்த்து ரொம்ப கடுமையாக ஒவ்வொரு விஷயத்திலும் கூர்ந்து கவனித்து அதை செயல்படுத்துங்கள். நஷ்டம் இல்லாமல் போகலாம். கடன் கொடுக்க விஷயத்தில், பண விஷயத்தில், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தெரியாத நபர்கள்ட்ட கொடுத்து கொண்டு பணத்தை ஏமாற்ற வேண்டாம். பங்கு 12ஆம் இடங்கிறது பங்கு சந்தை. உங்களுக்கு பங்கு சந்தையில் இரட்டிப்பாக நாங்கள் லாபத்தை தருகிறோம், நீங்கள் முதலீடு பண்ணுங்கள் சொல்லி வாங்கிட்டு அப்படியே போயிடுவாங்க. கண்டிப்பாக அதில் எந்த பணமும் உங்களுக்கு திருப்பி வராது. பங்கு சந்தையை பற்றி உங்களுக்கு நேரடியான அனுபவங்கள், அறிவு, அதை பற்றி தெளிந்த சிந்தனை மட்டும் இருந்தால் நீங்கள் அந்த வர்த்தகத்தில் நீங்கள் மேற்கொள்ளலாம். அதில் ஏதாவது வருமானங்கள் வரும். பங்குச்சந்தை பக்கமே போகக்கூடாது என்று சொல்லவே இல்லை. உங்களுக்கு அந்த அறிவும் அனுபவமும் பங்குச்சந்தையில் இருந்தால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் முதலீடு பண்ணி அதுக்கான லாபத்தை ஈட்டிக்கொள்ளலாம். பிறரை நம்பி உங்களுடைய பணத்தை ஒப்படைக்க வேண்டாம், அது எல்லாமே விரயமாகும்.
ஜாமீன் கையெழுத்து கண்டிப்பாக போடவே வேண்டாம், அது விரயமாகும். அதோட கொடுத்த நீங்கள் பணம் உங்களுக்கு தான், நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லி வாங்கினவன் ஓடிடுவான், நீங்கள் வந்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலையாயிரும். அதனால் இந்த விரயங்கள் தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் கொடுக்க காத்திருக்கிறனாலும் நீங்கள் விரயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். நேரம் சரியில்லை என்றால் நாம் புத்திசாலித்தனமாக இருந்து அந்த பணங்களை சேமித்து வைத்துக்கொண்டு கொஞ்சம் கவனமாக இருந்தால் பெரிய லெவல் சனி தரும் விரயங்களை தவிர்த்து கொள்ளலாம். தொழிலில் நீங்கள் இப்போ தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் இருக்கிறேன், இப்போ நான் வந்து உங்களுக்கு எனக்கு கூடுதலான தொழில் விரிவாக்கம் செய்ய போகிறேன், நான் வந்து நிறைய இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் முடிவெடுக்கலாம். அதெல்லாம் செய்யலாம், அதிலெல்லாம் எந்த தடைகளும் இல்லை. ஒரு நிறுவனத்தோட கூடுதலான நிறுவனங்கள் ஆரம்பிக்கிறதும், ஒரு கடையை விட்டு இன்னொரு கடையை அதை விரிவாக்கம் செய்கிறதுக்கும் அது உகந்த காலம்தான். இருந்தாலும் கவனமாக செயல்படுங்கள். உங்களிடம் மிகுதியாக பணம், ரிசர்வ் பண்ட் என்று சொல்வார்கள், அளவுக்கு மீறி பணங்கள் இருந்து உங்களுடைய பேங்க் பேலன்ஸில் இருந்தால் அந்த தொழிலை விரிவாக்கம் செய்யுங்கள். கூடுதலான ஒரு தொழில் நிறுவனத்தை ஆரம்பித்து நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுங்கள். அதில் உங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களிடம் சொந்தமாக பணம் இருந்தால். பணம் இல்லை அப்படின்னா இருக்கிற தொழிலை மட்டும் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க, அந்த வருமானம் போதும். எப்போதும் ஒரு தொழிலை நடத்தி போதுமான வருமானம் வந்தால் அந்த தொழிலை அப்படியே நடத்தி கொண்டு அதை செழுமையாக பார்த்து கொள்ளுங்கள். பணம் கூடுதலான அதிகமான பிறரிடம் மூன்றாவது மனிதரிடம் வட்டிக்கு வாங்கி தொழிலை விரிவாக்கம் செய்ய வேண்டாம். அது மூலம் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. 7.5 சுற்றின் முதல் சுற்று சனி, இதில் தான் கவனமாக இருக்கணும். நம்ம இப்போ வாய்ப்புகள் வருதே, இப்படி கடன் வாங்கி இப்படி செய்யலாமா அப்படின்னா இப்போ வேண்டாம். கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் செய்ய வேண்டாம். தொழிலில் எந்த மாற்றங்களும் இருக்குது, தொழில் உத்தியோகத்தில் ரொம்ப பிரமாதமாக இருக்கும், எந்த சரிவுகளும் ஏற்படாது. நீங்கள் கவனமாக எப்போதும் மாதிரி நீங்கள் தொழிலில் நடத்தி கொண்டு லாபத்தை எடுத்துக்கொண்டு வரலாம். அரசாங்க உத்தியோகத்தில் தனியார் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க. மேல் அதிகாரிகள் எதுவும் சொன்னாங்கன்னா அதில் கவனமாக பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் கொடுத்தாலும் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் சரி சரின்னு போய் அதை நல்ல முறையில் அந்த வேலையை முடித்து கொள்ளுங்கள். மேலதிகாரியுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு எப்போதும் இருக்கும். இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போகலாமா? தனியார் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய கூடுதலான ஒரு 1000 ரூபா கூடுதலாக சம்பளம் கிடச்சுன்னா இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போயிடலாமே, நல்லா இருக்குமா, 1000 ரூபா கூட கிடைக்க நல்லா இருக்குமா அப்படின்னு நினைப்பாங்க. இந்த சமயத்தில் அந்த முடிவுகள் கண்டிப்பாக எடுக்க வேண்டாம். இருக்கிற வேலைகள் நல்ல வேலையாக இருந்து திருப்தியான உங்களுக்கு வேலையும் பிடித்தது, வருமானமும் இருக்குது, சம்பளம் நல்லா தராங்கன்னா அந்த கம்பெனியில் தொடர்ந்து அந்த வேலையை செய்யுங்க. வேறு கம்பெனிக்கு இப்போதைக்கு எந்த முயற்சிகளும் எடுக்க வேண்டாம். அப்படியே அந்த முயற்சிகள் எடுத்தாலும் அந்த கம்பெனியை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிந்து கொண்டு உண்மையிலே சம்பளம் கூடுதலாக தருவார்களா என்று அவர்கள் உங்களுடைய அனுபவ அறிவை கொண்டு அது உண்மை என்று நீங்கள் நினைத்தால் மட்டும் வேறு வேலைக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா இருக்கிற உத்தியோகம் தொழில் எல்லாமே ஆரம்பத்தில் என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்களோ அதே மாதிரி செய்யுங்க. இந்த 2.5 வருஷத்தில் பெரிய லெவலில் இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சுத்தமாகவே இல்லை. இந்த ஏழரை சனியின் வருகிறதே என்று பயம் கொள்ள வேண்டாம். ஜென்மச்சனி மட்டும்தான் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். விரயச்சனியை பொறுத்த வரைக்கும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. வருமான உத்தியோகத்தில் எந்த மாற்றங்களும் இருக்காது. சுப விரயமாக நீங்கள் மாற்றி கொண்டிருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய ஜென்மச்சனியை கூட நீங்கள் கடந்து விடலாம். சுபவரயம் சுபவரயம் சுபவரயம், இதை கவனமாக இருந்துங்கள். அசுப விரயம் மட்டும் பண்ண வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல்ல தெரியாத நபரிடம் நிறைய அமௌண்ட்டை கொடுத்து கொண்டு வட்டிக்கு ஆசைப்பட்டு நீங்கள் கொடுத்த பணம் திருப்பி வராது கவலைப்பட்டு கொண்டு துர்க்கப்பட்டு கொண்டு சோகமாக இருக்க வேண்டாம். அதனால் அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தால் பெரிய பொருளாதார இழப்புகளை இந்த 2.5 வருஷ காலத்தில் மேசராசி அன்பர்களுக்கு எந்த இதுவுமே நடக்காது. மேசராசி அன்பர்களே செவ்வாயினுடைய ஆளுமை மிக்கவர்கள், துடிப்பாக செயல்திறன் மிக்கவர்கள். அவசரப்பட்டு எந்த முடிவுகளும் எடுக்க வேண்டாம். நிதானமாக சிந்தித்து பெரியோரிடம் ஆலோசனை அறிவுரையும் கேட்டு நீங்கள் எந்த விஷயத்திலும் முடிவெடுத்தால் அது நல்ல முடிவாகவும் நல்ல மாற்றங்களாகவும் இருக்கும். நல்ல மாற்றங்களாக இருக்கும் என்பது 100% உண்மையாக இருக்கும். இந்த வீடியோ காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.